ஹலோ, ஹோட்டல் கஸ்டமர் கேர்ங்களா?
ஆமாங்க சார், உங்களுக்கு என்ன தகவல் தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னங்க லேடிஸ் பேசுறீங்க? பக்கத்துல ஜென்ஸ் யாருன்னா இருந்தா கொடுங்க.
அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க முடியாது சார். என்ன பிரச்சனைனாலும் என்கிட்டயே சொல்லுங்க.
இல்ல மேடம், நடுநடுல ஆபாச வார்த்தைகள் வரும், அதான் சொன்னேன்.
பரவாயில்ல சார், என்ன பிரச்சனைனாலும் என்கிட்டயே சொல்லுங்க.
அப்ப சரிங்க மேடம். ஹோட்டல் 5G 2 மாசம் அன்லிமிட்டெட் போட்டேன்.
Okay sir.
ஓய்யால ஒழுக்க டெய்லி நெட்டு தான் காலியாகுது, 5G net யூஸே ஆக மாட்டேங்குது. அப்புறம் என்ன பொண்டைக்கு அன்லிமிட்டெட் 5Gன்னு போடுறீங்க?
சார் ப்ளீஸ் கொஞ்சம் ரெஸ்பெக்டா பேசுறீங்களா?
உங்க அம்மால ரெஸ்பெக்ட் பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது மேடம்.
சார், நீங்க இருக்கிற பிளேஸ் 5G network இருக்கிற ஏரியாவா? அந்த பிளேஸ்ல இருந்தாதான் சார் 5G network work ஆகும்.
அப்புறம் என்ன மயிருக்கு ட்ரூலி அன்லிமிட்டெட்னு போடுறீங்க? இதுல 6G வேற நொட்ட போறாங்களா?
சார் கொஞ்சம் காமா பேசுறீங்களா?
பாதிக்கப்பட்டவன் மன உளைச்சல்ல பேசிட்டு இருக்க மேடம். ஒரு பிட்டு போட நிம்மதியா பார்க்க முடியல. நல்ல சீன் வரும்போது தான் கரெக்டா சுத்திக்கிட்டே இருக்கு. எரிச்ச மயிர ஆகுது மேடம். இதுக்கா நாங்க 650 ரூபாய் செலவு பண்றோம்? ஒரு நாள் கூலி மேடம் எங்களுக்கு அது.
உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுது சார்.
இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஓயோ சிம்முக்கு மாறிட்டு போயிட்டே இருப்பேன் மேடம்.
ஐயோ, அப்படியெல்லாம் பண்ணாதீங்க சார்.
மேடம், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன ஹெல்ப் சார் சொல்லுங்க.
உங்க வாய்ஸ் ரொம்ப கியூட்டா இருக்கு. உங்க மொபைல் நம்பர் மட்டும் கிடைக்குமா?
ஏய், அட தேவடியா பையா, நீ எவன்டா? அட தேவடியாளுக்கு வந்து தேவடியா மவனே, குச்சக்காரி போந்த குச்சக்காரி மவனே, நீ எவன்டா நீ?
சார், என்னோட பிளாட்டினம் மோதிரத்த காணோம்.
கடைசியா எப்ப மோதிரத்தை பாத்தீங்க?
நான் ஆயிருந்துட்டு இருக்கும் போது பார்த்தேன், என் கையில தான் இருந்துச்சு.
மோதிரத்தை எந்த கையில போடுவீங்க?
லெஃப்ட் கையில.
அந்த மோதிரம் எங்கேயும் போகல, உங்க குண்டில மாட்டிக்கிட்டு இருக்கு.
இருக்கு சார், நீங்க வேற லெவலு.
துப்பறிவாளன் பெயர்கனியன் பூங்குன்றன்.
சொல்றா.
டேய் கையும்பி, என்ன பண்ணிட்டு இருக்க?
தாத்தா டெத்துக்கு வந்திருக்கேன்.
ஒண்ணுல மாமே, இன்ஸ்டால உனக்கு ஒரு காமெடி ரீல்ஸ் சென்ட் பண்ணிருக்கேன். நீ பார்த்துட்டு லாஃபிங் எமோஜி ரியாக்ஷன் அனுப்பு மாமே.
வைடா புண்டமன.
ஹலோ பேபி, செஸ் விளாண்டுட்டு இருக்கேன். உன் போட்டோ இருந்தா சென்ட் பண்றியா? ஜெயிச்சுடுவேன்.
ஏன் பேபி, குயின் இல்லையா?
கொம்மால யானை இல்லடி, குண்டு குதி மவளே.
ஹலோ புண்டா மகனே, நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
பொறுக்கி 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 பசங்க மச்சி.
இன்ஸ்டால நீங்க எவ்வளவு ரீல்ஸ் போட்டும் லைக்ஸ் ஃபாலோவர்ஸ் வரலையா? கவலைய விடுங்க. இந்த பேஜ்ல கம்மியான பட்ஜெட்ல followers, likes, views safe and ட்ரஸ்டடா increase பண்ணி தாராங்க. கேப்ஷன்ல அவங்க ஐடி வச்சிருக்கேன், செக் பண்ணி பாருங்க.
ம், சரி ப்ரோ, அப்படியே தூங்குறேன் நானும், நீங்கள் தூங்குங்க.
ஓகே தலைவா.
ப்ரோ தள்ளிப்படு ப்ரோ, கைப்படுது.
சாரி தலைவா.
ஐயோ, எதுக்கியா பேண்ட்டுக்குள்ள கையை விட்டுட்டு இருக்க?
சாரி சாரி தலைவா, ஏன் பேண்ட் நினைச்சியா?
ஆஹா, கேத்தா எலி மாதிரி திட்டுறானே.
ரொம்ப குளிருது தலைவா, அவன் பக்கத்துல வந்து படுத்துக்க வாயா.
ப்ரோ என்ன ப்ரோ பேசுற? மாமா போலாமாடா?
ப்ரோ ஆளு ப்ரோ, இவதான் ப்ரோ.
இவனாடா உன் ஆளு கேத்தாயிலி.
இரு ப்ரோ, இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் ப்ரோ.
டேய் போங்கடாங்கிட்டு.
ப்ரோ, எஸ்டர்டே என் தம்பி ஜிஹெச்சுக்கு எங்கள் ஒய்ஃப் டெலிவரிக்கு போயிருந்தான். அப்போ நைட்டு வெளியே தான் தூங்குவாங்க. வெளியே தூங்கும்போது ஒரு வானவில் வந்து என் தம்பியை நைட்டு ஃபுல்லாக தூங்கவே விடலை. அதுலேருந்து நைட்டு என் தம்பி தப்பிச்சு வந்துட்டான். அதை இந்த மாதிரி வீடியோவை எடுத்து போட முடியுமா bro?
Good morning sir.
Good morning. என்னையா சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சார்.
சரி, இன்னைக்கு மீட்டிங்க இந்த வீடியோ காலுல பேசிடுவோம்.
Okay sir. கொஞ்ச நேரம் அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா. இவன்தான் சார் என்னோட மூத்த பையன். அங்குளுக்கு ஹாய் சொல்லு.
ஹாய் தங்கோ, உங்க நேம் என்ன?
வணக்கம்யா சொட்ட புண்ட. யோ டாடி, இந்தால தானே தண்ணியடிச்சிட்டு வண்ட வண்டையா திட்டுவ. அவன் ஏதோ சும்மா சொல்றான் சார்.
என்னடா வீடியோல வேல பாக்குறியா? நம்ம சாதிக்கார பயலா இவன்.
பேசாம போங்க பாட்டி. அப்படி எங்க பாட்டி கொஞ்சம் லூசு சார்.
என்னங்க, சிலிண்டர் தீந்து போச்சு, இன்னொரு சிலிண்டரை மாட்டி கொடுங்க.
இங்க வேலையா இருக்கேன், அப்புறம் மாத்தி தாரேன்.
நான் ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டான், கண்ட நாயெல்லாம் வேலை சொன்னா மட்டும் செய்வான்.
ஏண்டா டேய், என்ன பார்த்தா மலுமத்த புண்ட மாதிரி இருக்கா?
அப்படிலாம் இல்ல சார்.
குடும்பத்துல சொல்லி கொடுத்து என்ன திட்ட வைக்கிற, குடும்பமே சேர்ந்து என்ன மானமந்தம் படுத்துறீங்களா?
Sorry sir.
ஆபீஸுக்கு வந்து உன்னோட டிஸ்மிஸ் லெட்டரை வாங்கிட்டு போ. கோத்தா எந்தையாச்சும் ஊம்பி போலடா கையுண்டி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஐஸு ஐஸு அடிக்கிற வெயிலுக்கு சூத்து எரியுதா? பாலை சாப்பிடுங்க. ஒண்ணுக்கு எரிச்சலா போறா சேமியாய் சாப்பிடுங்க. உங்க தம்பி சரியா நிக்க மாட்டானா? காஜியை சாப்பிடுங்க.
நோ, உங்ககிட்ட மியா கலிஃபா ஐஸ் இருக்கா?
மியா கலிஃபா ஐஸ் இல்ல, பூச் கலிஃபா ஐஸ் வேணா இருக்கு. வந்த நாள் ஊம்பு ஊம்பிட்டு போ.
அண்ணா, இந்த பாட்டிலை வாங்கிட்டு எனக்கு நமிதா ஐஸ் கொடுங்க.
டே குட்டி குஞ்சா, குஞ்சில முடி முளைக்காத வயசுல உனக்கு நமிதா ஐஸ் கேக்குதா? இந்த பாட்டிலுக்கெல்லாம் ஐஸ் வராது, போய் வேற பாட்டில் எதனா இருந்து எடுத்துட்டு வா.
என்ன அண்ணா சொல்வீங்க, இருங்க நான் வேற பாட்டில் கொண்டு வரேன்.
A few moments later.
இந்தாங்கண்ணா, இந்த பாட்டிலுக்கு ஐஸ் கொடுங்க.
இந்தாடா குட்டி குஞ்சா, நீ கேட்ட நமிதா ஐஸ். டே குட்டி குஞ்சா, ஐஸ் அந்த காசு எட்ரா.
கட்டிலுக்கு அடியில இருந்த பாட்டில போட்டு தான் நைனா வாங்கினேன்.
கோத்தா, அதுல இருந்த சரக்கு என்னடா பண்ண?
காவால ஊத்திட்டேன் நைனா.
அடங்கொம்மால.
ப்ரோ ஒரு செகண்ட் நீங்க வாங்க ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ, என்ன விஷயம்?
நாங்க பிகைன் பூப்ஸ் சேனல்ல இருந்து வரோம். மூவிஸ் பத்தி ரிவ்யூஸ் கேக்குறோம் ப்ரோ.
கேளுங்க ப்ரோ.
டியூட் படம் பாத்தீங்களா ப்ரோ?
பார்த்தேன் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருந்துச்சு படம்?
ப்ரோ படம் வந்து உண்மையிலேயே அருமையான படம் ப்ரோ. அதாவது இந்த ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி அருமையா எடுத்திருக்காங்க ப்ரோ.
ப்ரோ அந்த படத்துல வந்து புருஷனே பொண்டாட்டிய லவ் பண்ண பையனோட சேர்த்து வைக்கிறானே, அதை பத்தி உங்க கருத்து என்ன ப்ரோ?
ப்ரோ அதுதான் ப்ரோ இந்த படத்தோட ஹார்ட் பீஸே. அந்த பையன் லவ் பண்ணிருந்தாலும் அந்த பொண்ணுக்கு பிடிச்ச பையனோட சேர்த்து வைக்கிற மனசு இருக்கே, அதான் சார் கடவுள்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ப்ரோ?
ஆயிடுச்சு ப்ரோ.
இங்க வா மாமே.
யாரு ப்ரோ இவரு?
இவன் தான் ப்ரோ என் ஃப்ரெண்டு. இவனும் உங்க ஒய்ஃபும் காலேஜ் படிக்கும் போது லவ் பண்ணிருக்காங்க ப்ரோ.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஆமாங்க, நானும் இவனும் காலேஜ் படிக்கும் போது ஓயோக்கெல்லாம் போயிருக்கோங்க. நீங்க தான் எங்களை சேர்த்து வைக்கணும் அங்கிள்.
உங்களை பார்த்தா முற்போக்கு சிந்தனை உள்ள ஒரு மாதிரி தெரியுது. நீங்க தான் ப்ரோ எங்களை சேர்த்து வைக்கணும்.
அப்ப அந்த படத்துல வர்ற ஜோக்கர் புண்டை நான் தானா?
எது ஆயா போலா?
வா வாழ்ற என்ன இந்த பக்கம்?
நோ, இது நமக்கு தெரிஞ்ச பையனானா, நம்ம ஸ்கூல்ல தான் சேர்ந்துக்கிறான். சேஃப்டி ஓனர்னு சொன்னா அதான் நான் உன்னாண்ட இட்டாந்தேன்.
தம்பி, இந்த செக்ஷன்ல இருக்கிறேன்னா என் லேபிள்ல இருக்கிறேன்னு கணக்கு. என் லேபிள்ல இருக்கிறேன்னா தமிழ் வார்த்தைன்னா அவன் மேல கை வைக்க பயப்படுவான். போ ஜாலியாரு.
The next day.
கொம்மாலை என்னடா மண்டையிரு கிழவியின் புண்டை போல் வைத்துள்ளாய்.
இவன் உண்மையாவே ஜோக்கர் புண்டை தான் போல.
ஏய், இன்னைக்காச்சும் போய் ப்ரொபோஸ் பண்ணிடி.
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம்.
நீ என்னடி பிட்டு படத்துல வர புருஷன் இருக்க?
ஏய் அட தேவடியா பையா, நீ அவன்டா? அட தேவடியா வந்து தேவடியா மவனே, குச்சக்காரி போந்த குச்சக்காரி மவனே, நீ அவன்டா? நீ கிறுக்கு கூதி மாவனே.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
பேபி அன்னைக்கு பண்ண மாதிரி பண்ண மாட்டல.
பயப்படாதடி, வலிக்காம தான் பண்ணுவேன்.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத,
ராங் போன் வந்துட்டே இருந்துச்சு.
வாயிலிருந்து வர்றதெல்லாம் போய்.
உன்னால உன்னால வசியம் பண்ண கண்ணால.
ஓலுக்கு வந்த இடத்தில் ரீலா ப்ரோ.